நமஸ்காரம், Astro Rajesh Ravinkkaran. இப்ப நம்ம வந்து பதிவுல பார்க்க இருப்பது மூலம் நட்சத்திரம் முப்பத்தி ஒரு வயது ஆண், தனுசு ராசி. அவருக்கும் துலாம் ராசி விசாகம் நட்சத்திரம் முப்பத்தி ஒரு வயது பெண். இருவருமே முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர்கள். பெத்தவங்க, உற்றார் உறவினர், பெரியோர்கள் பார்த்து அரேஞ்ச் பண்ண திருமணம். வைகாசி மாசம் திருமணம். நல்ல ஒரு ஓரளவு பெரிய மண்டபத்துல நல்லா ஒரு கிராண்டா நடக்குது திருமணம். அதாவது ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரம் ஆணுக்கும் சரி, விசாக நட்சத்திரம் பெண்ணுக்கும் சரி, நேரங்கள் நல்லா இருக்கு. குருபலம் வந்துருச்சு ரெண்டு பேர்த்துக்குமே. ஸோ திருமணத்திற்கான வேலைகள் ஜரூரா நடந்தது. திருமணமும் நல்லபடியா அதிகாலை சுப வேலை சுபமுகூர்த்தத்துல பொண்ணு கழுத்துல தாலி கட்டினாரு. முதல் நாள் ரிசப்ஷன் நடந்தது. தாலி கட்டி முடிச்சோன்னு பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் வந்து இந்த photo shoot, still shoot, video shoot அதெல்லாம் வந்து ரொம்ப பாப்புலரா இருக்கு, பிரபலமா இருக்கு, எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. முதல் நாள் நைட் வேற பாத்தீங்கன்னாக்கா நைட் வந்து ஒரு மணி வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் வளைச்சு வளைச்சு போட்டோகிராஃபரும் ஸ்டில்காரனும் எடுத்ததுனால ரொம்ப டயர்டா இருந்தாங்க. காலைல கல்யாணம் முடிஞ்சுது. ஏர்லி மார்னிங் மேரேஜ் வேற. நைட் பாத்தீங்கன்னாக்கா தூக்கமே இல்லை. தாலி கட்டி முடிச்ச உடனே பாத்தீங்கன்னாக்கா டிஃபனை சாப்பிட்டு வந்து ரூம்ல வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கன்ட்டு விட்டாங்க பெரியவங்க. ரூமுக்கு வந்தாங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் ரூமுக்கு வந்தாங்க. பார்த்தாக்கா பொண்ணு வந்து அழுதுகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னாக்கா சாப்பிட வேற இல்லை, சரியா சரியா சுத்தமா சாப்பிடல, அழுதுகிட்டு இருக்குது. என்ன ஏது என்ன ஏதுன்னு ஒரு கேட்டு கேட்டு பார்த்தாரு. ரொம்ப கடுப்பானாரு, டென்ஷன் ஆனாரு. டென்ஷன் ஆயிட்டு ஒரு தம் எடுத்து பத்த வச்சு, என்ன இந்த மாதிரி இருக்கிற, என்னன்னு சொல்லு, என்ன ஏதாவது உடம்பு சரியில்லையா, என்ன ஏது சொல்லு, இல்லை ஏதாவது டயர்டா இருக்கா, என்ன ஏது, அவனுக்கு ஏதாவது மாத்திரை ஏதாவது வாங்கிட்டு வா, இல்லை டாக்டர்கிட்ட போகலாமா, இல்லை டாக்டரை வர வைக்கவா அப்படின்னு கேட்டோன்னே ஒரு கரிசனமா கேட்டோன்னே அதுக்கப்புறம் அவங்க வந்து இல்லை இதுக்கு மேல என்னால வந்து தாங்க முடியல, என்னை மன்னிச்சிருங்க. என்னடா இதை மன்னிச்சிருங்கன்றா, பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க அப்படின்ட்டு என்ன ஏது அப்படின்னு கேட்டாக்கா, அந்த அம்மா கார்பரேட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, இவர் ஐடியில ஒர்க் பண்றாங்க. ரெண்டு பேருமே முதலியார்ஸ் தான். என்ன ஒண்ணு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவ். இப்படி வரன் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க ரெண்டு வீட்லயுமே. கரெக்டா மேட்ச் ஆன உடனே நல்லபடியா முடிஞ்சுது, கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. இப்ப பார்த்தா இந்த பொண்ணு வந்து புதுசா ஒரு கதையை சொல்லுது. இல்லை நான் வேலை பார்க்குற இடத்துல என்னுடைய சீனியர் மேனேஜர் என்னை விட ஒரு நாலு வயசு பெரியவர், அவருக்கும் எனக்கும் லவ்ஸு. இது உன் வீட்டுல சொல்ல வேண்டியதுதானம்மா, சொல்லி நீ அவரையே கல்யாணம் பண்ணிக்கலாமே அவரையே அப்படின்னு உடனே இந்த பிரச்சனை வந்து ஏறக்குறைய வந்து ஒரு ஆறு வருஷமா ஓடிட்டு இருக்குது. அவங்க ஒத்துக்கல. ஏன் ஒத்துக்கல, என்ன இந்த மாதிரி அநியாயமா இருக்கு அப்படின்னு உடனே, இல்ல எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு வந்து உங்க கூட வந்து என்னால சேர்ந்து வாழ முடியுமான்னு எனக்கு தெரியல. நான் அப்பா அவரை வற்புறுத்தலுக்காக தான் என்ன அப்பா வந்து நான் சொல்லிட்டாரு, நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கல அப்படின்னாக்கா என் மான மரியாதை கௌரவம் போயிடும், நான் தூக்குல தொங்கிடுவேன்ட்டாரு, அதனாலதான் வேற வழி இல்லாம தான் நான் ஒத்துக்கிட்டேன் நானு அப்படின்னு. அந்த பையன் யாரு என்ன இது அப்படின்னா சீனியர் மேனேஜரா இருக்காரு, நல்ல பொசிஷன்ல தான் இருக்காரு, கல்யாணத்துக்கு கூட வந்திருந்தாரு. கல்யாணத்துக்கு கூட வந்திருந்தாரா, என்னம்மா சொல்ற அப்படின்னா, ஆமா கல்யாணத்துக்கு கூட வந்திருந்தாரு, கடைசியில உட்காந்துருந்தாரு அப்படின்ட்டு அவரோட போட்டோ பாருங்க அப்படின்ட்டு போன் எடுத்து காட்டுறான். இவருதான் அவரு.
பையன் நல்லா இருக்கான், ஹேண்ட்ஸமா இருக்கான், என்ன ஒண்ணு கருப்பு, தமிழகத்தின் பொது நிறமே கருப்பு தானே, நல்லா இருக்கானுங்க பையன். இந்த பையனையும் இவனையும் முடிச்சிருக்கலாமேம்மா, என்ன வயசு அப்படின்னா முப்பத்தஞ்சு. என்னடா இது, என்னோட நாலு வயசு பெரியவரா இருக்காரு. ஆமா, ரெண்டு பேர்த்துக்கும் புருஷன் மாட்டி ஒரே வயசு தானே. ஆமா, என்னோட நாலு வயசு பெரியவர் தான், ஆனா சீனியர் மேனேஜரு, எந்த ஹேபிட்டும் கிடையாது, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஓ அப்படின்னா இவன் டக்குன்னு அப்படி சிகரெட் சுட்டுச்சு. நான் கூட ரொம்ப ரேரா தான் சிகரெட் குடிப்பேன் அப்படின்ட்டு. ஒன்றும் பிரச்சனை கிடையாது, என்னன்ற நீ உன்னால மறக்க முடியல, உன் மனசுல இருந்து அவனை எடுக்க முடியல, கரெக்டா அப்படின்னாரு. ஆமா, என்னை மன்னிச்சிருங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், துரோகம் பண்ணிட்டேன். ஆனா வந்து நான் இந்த மாதிரி சொன்னேன் கொண்டேன்னு யாருக்கும் தெரிய வேணாம், விடுங்க, என் நேரம் கெட்ட நேரம், எனக்கு இந்த ஜென்மத்துல வந்து இந்த காதலனோட எனக்கு அவனோட சேரணுன்றது எனக்கு கொடுத்து வைக்கல, அடுத்த ஜென்மத்திலேயே நான் சேர்ந்துட்டு போறேன், எல்லாம் இந்த தோசைக்காரங்களாம் பார்த்து பிரிச்சு விட்டானுங்க என்ன அப்படின்னு வேற ஒரு குண்டை போட்டான் அவன். நம்மால் பார்த்தாரு, இதுக்கு மேல சும்மா இருப்பாரா, ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது அப்படின்னு போனை வாங்கினாரு. போனை வாங்கிட்டு அப்படியே வந்து அந்த நம்பரை எடுத்தாரு. எடுத்துட்டு இவரு ஃபோன் பண்ணாரு. இவர் போன்ல இருந்து, அண்ணா எங்க இருக்கீங்க அப்படின்னாரு. நீங்க அப்படின்னு உடனே, உங்க லவ்வர் பேரை சொல்லி அவளை கட்டின புருஷன் பேசுறேங்க அப்படின்னா, ஆஹ் சொல்லுங்க அப்படின்னா, நேரா கொஞ்சம் மண்டபத்துக்கு வாங்க அப்படின்னாரு. என்ன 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 அப்படின்னு, ஒன்றும் பிரச்சனை, நீங்க வாங்க அப்படின்னாரு. ஒரு பத்து நிமிஷம் வந்துடுறீங்களா? என்ன என்ன ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்க வாங்கன்னா வாங்க. எவனாவது வந்து பொண்டாட்டி என்னுடைய காதலனுக்கு புருஷங்காரனே கல்யாணம் ஆகி இப்பதான் எனக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் தான் ஆகுது, எவனாவது ஃபோன் பண்ணுவானா, நானே ஃபோன் பண்றேன் போது கொஞ்சம் புரிஞ்சுக்கங்கண்ணே, நீங்க வாங்கண்ணே அப்படின்னாரு. என்ன இந்த மாதிரி வர வச்சிட்டீங்க நீங்க, பெரிய பிரச்சனை ஆயிட போகுது. அப்பா வந்து அரிவாளை தீட்டிட்டு இருந்தாரு, ஏற்கனவே வந்து அவன் வந்து வேற மாதிரி தான் வந்து மூஞ்ச மூடிக்கிட்டு தான் வந்தான், அவன் கர்ச்சிப் கட்டிக்கிட்டு தான் வந்தான். அவன் வந்தான்னு தெரிஞ்சதுனாக்கா அவனை ஏதோ ஆளை வச்சு ஏதாவது பண்ணியிருப்பாரு. சரி, நல்ல பையன் நல்லா இருக்கிறான், நல்லா ஹேண்ட்ஸமா இருக்கிறான், என்ன ஒண்ணு கருப்பு, அதுதான் வந்து தமிழ்நாட்டோட காமன் கலர்னு சொல்லிட்டு நானு, என்ன அப்புறம் என்ன பிரச்சனை, நல்லா சம்பளம் வேற வாங்குறான், என்னம்மா பிரச்சனை, என்ன இவருக்கு நல்லா தானே இருக்காரு இந்த மாப்பிள்ள அப்படின்னு ஒண்ணு. இல்ல அவர் வந்து எஸ்சி அப்படின்னு ஒரு குண்டை போட்டான். என்னம்மா எந்த காலத்துல இருக்கீங்க, நானா இருக்கேன், எங்க அப்பா தான் இருக்கான், நான் என்ன பண்ணி தொலைக்கிறது அப்படின்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு இவர் அடுத்த போனு அவங்க அப்பாவுக்கு போனை போட்டாரு, அவங்க அம்மாவுக்கு போனை போட்டாரு, எல்லாத்தையும் போட்டாரு, எல்லாத்தையும் ஆளுங்களை திரட்டினாரு, விஷயத்த சொன்னாரு, எல்லாம் அவங்கள திரட்டினாங்க, எல்லாம் கூடிட்டாங்க. அந்த பையனும் காதலனும் எஸ்சி வகுப்பை சேர்ந்த காதலனும் அவரும் வந்துட்டாரு. பக்காவா இருக்காரு, டீசெண்டா இருக்காரு. வரும்போது அவர் கண்ணுல தண்ணியோட வராரு. இல்ல பிரதர் வேணாம், நீங்க வேணாம், பிரச்சனை ஆயிட போகுது, அவங்க அப்பா ஒத்துக்க மாட்டாரு, அவங்க அப்பா எதிர்க்கே அவங்க அப்பா அப்படியே வந்து அப்படியே கையை அப்படியே மடக்கிறாரு, முறுக்குறாரு, அப்படியே வந்து என்னடான்ற மாதிரி அதுக்குள்ள ஆளுங்கன்னா திரண்டாங்க. ஆனா அந்த பையன் சும்மா வரல, அந்த பையனை கூட ஒரு பத்து பேரோட வரான்.
ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல எல்லாத்துக்கும். காதலுக்கு மரியாதைனா காதலுக்கு உயிரை கொடுக்க மாட்டாங்களா? ஏங்க உங்களுடைய காதலுக்காக உயிரை கூடவா கொடுக்க மாட்டாங்க? உயிரையே எடுக்கிறவங்க உயிரையே கொடுக்க மாட்டாங்களா? வந்தாங்க. அவங்க அப்பா பேசாத சைலண்ட் ஆயிட்டாரு. ஓ சரி மாப்பிள்ளையே பேசுறாரு, என்னடா இது மாப்பிள்ளையே போன் பண்றாரு அப்படின்ற மாதிரி. என்ன மாப்பிள்ளை அவர் ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணாரா, இல்ல என் பொண்ணு ஏதாவது பிரச்சனை பண்ணலாம்லையா? உங்க பொண்ணு எந்த பிரச்சனையும் பண்ணல, இவரும் இந்த அண்ணனும் எந்த பிரச்சனையும் பண்ணல. மாப்பிள்ளை உங்களுக்கு விஷயம் தெரியாது, அந்த பையன் வந்து என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் தெரியுங்க எனக்கு, உங்க பொண்ணு சொல்லிட்டாப்ல. ஏங்க எந்த காலத்துல இருக்கீங்க, எந்த யுகத்துல இருக்கீங்க நீங்க? என்னங்க எசினாக்கா ஒரு பிராமின் கேர்ள் எஸ்சி பையனை கல்யாணம் பண்றதும், எஸ்சி பொண்ணு ஒரு பிராமின் பையனை கல்யாணம் பண்றதும் எல்லாம் சகஜமாயிடுச்சுங்க. ஜாதி வேறுபாடுனா கிடையாதுங்க. இப்போ எல்லாம் சரி ஈக்குவல் ஆயிடுச்சுங்க. இல்ல மாப்பிள்ள நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை நீங்க. ஓகே நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னாக்கா ஒண்ணு பண்ணுங்க, உங்க பொண்ணோட இனிமேல் சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. நான் இந்த கல்யாணத்தை வந்து நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். அவங்க அப்பா அம்மா சொல்லிட்டாங்க, தெளிவா சொல்லிட்டாங்க. நீங்க இந்த மாதிரி உங்க பொண்ணு வந்து இன்னொரு பையனை லவ் பண்ணியிருக்கும் போது நீங்க ஜாதிக்காக வந்து நீங்க கொடுக்காம இருக்கிறது வந்து ரொம்ப தப்புங்க. என்ன அப்புறம் நம்ம என்ன வந்து இந்தியா என்ன வல்லரசு நாடு, அந்த நாடு இந்த நாடு நம்ம வந்து முன்னேறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்க எதுல முன்னேறிக்கிட்டு இருக்கிறோம்? ரத்தம் ஒரே நிறம், எல்லாத்துக்கும் சிவப்பு தான் ரத்தம். இதுல வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, உயிர் போற நேரத்துல வந்து ஒரு ரத்தம் செலுத்துறோம் உடம்புல அப்படின்னாக்கா அப்ப வந்து என்ன உயர்ந்த ஜாதி ரத்தம் தாழ்ந்த ஜாதி ரத்தம் தான் இருக்கு. ரத்தம் கிடைச்சா போகணும்னு இருக்குது. அன்னைக்கு ஒரு எஸ்சி ரத்தம் கொடுத்தான் அப்படின்னாக்கா அவனை தெய்வமா நினைக்கிறோம், கும்பிடுறோம், வணங்குறோம், காலில் விழுகிறோம். என்னங்க ஏங்க இப்படி இருக்கீங்க அப்படின்னு அவங்க அப்பா, பையனோட அப்பா பையனோட அப்பா வந்து நல்ல ஒரு முற்போக்குவாதி. அவனே நீ எடுத்த முடிவு கரெக்டடா அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த மண்டபத்தை வந்து ரணகலப்படுத்திட்டாங்க. பொண்ணோட அப்பங்காரனுக்கு வந்து என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. அதாவதுங்க இதெல்லாம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இது புரட்சி இல்லை, இதெல்லாம் சந்திரபாபு காலத்திலேயே நடந்திருக்கு. சந்திரபாபுக்கே இதுதான் நடந்தது. நடிகர் சந்திரபாபுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு முன்னாடி அவர் மனைவி வந்து கண்ணை கசக்கிட்டு இந்த மாதிரி சொன்ன உடனே எங்க இருந்தாலும் வாழ்கன்னு காதலனை கூப்பிட்டு கூட அனுப்பி விட்டவர் தான் சந்திரபாபு. அதே மாதிரி ஒரு சம்பவம் இப்ப நடந்திருக்கு. அப்ப அது என்ன காதல், அது என்ன காதல் பிரச்சனை அவனுக்கு தெரியாது. இது வந்து ஜாதி பிரச்சனை அவங்க அப்பா முதலியார் அப்பங்காரன் ஒத்துக்கல. ஆனா அந்த முதலியார் பையன் மாப்பிள்ள தெளிவா இருந்திருக்கிறான். நம்மால் கரெக்டா கூப்பிட்டு கரெக்டா அனுப்பி விட்ட உடனே கத்தம் கத்தம் முடிஞ்சது. அதாவதுங்க இதெல்லாம் வந்துங்க முதலிரவுக்கு முன்பே புது பொண்டாட்டி விசாக நட்சத்திரக்கார மனைவியை காதலனுடன், உத்திராடம் நட்சத்திரத்து காதலனுடன் அனுப்பி வைத்த அதே தனுசு ராசி மூலம் நட்சத்திரக்கார கணவன். விசாகம் நட்சத்திரக்காரிக்கு கணவனாக மூலம் நட்சத்திரக்காரன். ஆனால் விசாக நட்சத்திரத்து மனைவி மனசுல இன்னமும் காதலன் உத்திராடம் நட்சத்திரத்துக்காரன். பெற்றோர் பார்த்த மூலம் நட்சத்திரத்து கணவனுக்கு முன்பே அதே தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரக்காரனை காதலனாக ஏற்றுக்கொண்டு விட்ட விசாக நட்சத்திரக்காரியை காதலனுடனேயே அனுப்பி வைத்த உயர்ந்த மனிதன்.
மூலம் நட்சத்திரக்காரன் தனுசு ராசிக்காரன். ஒத்து வராத செருப்பை உதறி தள்ளினவனுக்கும் தான் என்ற திமிரில்லாம ஒத்துப்பட்டு வாழ நினைச்சு தானா ப்ரப்போஸ் பண்ணி வந்தவளுக்கும் அந்த திருமண அரங்கத்திலே மன மேடையிலேயே தானா ப்ரப்போஸ் பண்ணி தேடி வந்த மிருகசீரிச காரிக்கும் நிலைமை புரிந்து உண்மை அறிந்து உடனடியாக ஏற்றுக்கொண்டு விட்ட தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரனுக்கும் நேரம் நல்லாவே இருக்குன்னு அர்த்தம். புது மஞ்சத்தாளி மெருகு குறைவதற்கு முன்பாகவே விசாகம் நட்சத்திரத்து மனைவியை காதலன் உத்திராடம் நட்சத்திரக்காரனோடு அனுப்பி வைத்த தியாகி தனுசு ராசிக்காரன் மூலம் நட்சத்திரத்தை தேடி வந்து கௌரவப்படுத்திய மிருகசீரிசக்காரி, கெட்டிக்காரி, சாமர்த்தியக்காரி, அதே சமூகத்தைச் சேர்ந்த முதலியார் பெண்மணி. சோ இப்படின்னா ஆகி அதுக்கப்புறம் அவங்க அப்பா பார்த்தாரு, இதுக்கு மேல நீ இந்த பையனை வந்து அவன் வந்து ஜாதியை சொல்லி சொன்னாரு. அவன் வந்து அந்த ஜாதி எஸ்சி, நீ கட்டிக்கிட்டீங்கன்னா சொத்துல அஞ்சு பைசா கிடைக்காதுமா, எதுவும் வேணாலும் எழுதி கொடுத்துட்டு போயிடு அப்படின்னு உடனே பொண்ணு அசரல, முதலியார் பொண்ணு அசரல. அப்படி படக்குன்னு அப்படி உள்ள இருந்து ஒரு பேப்பர் எடுத்தா, எழுதியே வச்சிருக்கேன், இந்த எடுத்துக்கோ, கட்டின புடவையோட போறேன், இல்ல அதுவும் வேற புடவை வாங்கி கட்டிட்டு இதை அவுத்து கொடுத்துறவா. அப்பங்காரனுக்கு சீன் ஆயிடுச்சு, என்னடா இதுன்ற மாதிரி. அப்புறம் அங்க இருந்தவங்களாம் அட்வைஸ் பண்ணாங்க, எல்லாம் தாறு மாறா திட்டுறாங்க, எந்த காலத்துல இருக்கீங்க இந்த நேரத்துல போயிட்டு ஏங்க அவங்க தாங்க இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலயும் வந்து அவங்க நம்பர் ஒன்ல வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி படிக்கிறோங்க, ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி படிக்கிறதுக்கு நம்ம இருக்கிறோம். அவங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் நிறைய சலுகைகள் கொடுத்துருக்கு, அதை பயன்படுத்திட்டு அவங்கள பார்த்தீங்கன்னா ஏழு டிகிரி எட்டு டிகிரி ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. இன்னைக்கு எங்கேயுமே ரோட்ல நாட்டுல வீட்டுல ஒரு கஷ்டம், அடுத்த வீட்டுல ஒரு கஷ்டம்னாக்கா முன்னாடி இருந்து நிக்கிறது அவன் தாங்க நிக்கிறான், அந்த பசங்க தாங்க நிக்கிறானுங்க. என்னங்க அந்த இதை போய் நீங்க வந்து எந்த காலத்துல இருக்கீங்க நீங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லி, இன்னைக்கு நம்ம ஆளுங்கள்ல எவ்வளவு கேவலமானவனா இருக்கிறான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சரக்கு போட்டு வீணா போனவன் எத்தனை பேர் இருக்கான் நம்ம ஆளுங்கள்ல? அது என்னவோ உண்மைதான் அப்படின்னாரு பொண்ணோட அப்பா. அதே மாதிரி பொண்டாட்டியை விட்டவன் எத்தனை பேர் இருக்கிறான் அப்படின்னு இவங்க ஜாதி பெருமைனா கொஞ்சம் லைட்டா எடுத்து விட்டாங்க. எல்லா ஜாதியிலும் எல்லாமே இருக்குங்க, எல்லா சமூகத்திலும் எல்லாமே இருக்கும். உயர்ந்த ஜாதி என்று சொல்லப்படுகின்ற உயர்ந்த ஜாதியிலும் தாழ்ந்தோர்கள் உண்டு, தாழ்ந்த ஜாதி என்று சொல்லப்படுகின்ற தாழ்ந்த ஜாதியிலும் மிக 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 உயர்ந்தவர்களும் உண்டு. என்னடா ஜாதி அப்படின்ற மாதிரி பெரிய ஒருத்தர் போட்டு டமால் டிமில் அடிச்சாருங்க. போடு அங்கேயே கல்யாணத்தை முடி. அவரு அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பொண்ணோட, அந்த முதலியார் பொண்ணோட லவ்வர் அவர் பாத்தீங்கன்னாக்கா அவரோட பேர டிகிரி எல்லாத்தையும் அவங்கெல்லாம் ரெடியா இருந்திருக்காங்க. அதே ஊர் தானே, எல்லாம் பக்கத்துல வந்து சேர்ந்து எல்லாம் பேசி ஈஸி முடிச்சு ஒரு நல்ல நேரம் பார்த்து அங்கேயே ஒரு தாலியை கட்டி கல்யாணம் முடிஞ்சுது. இவங்க எழுதி வாங்கிட்டாங்க, எந்த சம்மந்தம் இல்லை, கல்யாணம் அவருடைய ரத்தாயிடுச்சு. டிவோர்ஸ் கேஸ் அது இதுனா ஒன்றும் அது தேவைப்பட்டா ஃபியூச்சர்ல பாத்துக்கலாம் அது அப்படிங்கிற மாதிரி போட்டு எல்லாம் பண்ணாங்க.
இதுல ட்விஸ்ட் எங்க அப்படின்னாக்கா, இதுல இது வரைக்கும் ட்விஸ்ட் இல்லை. அதாவது சந்திரபாபு ஸ்டைல்ல வந்து புது பொண்டாட்டியை வந்து தன்னுடைய அவருடைய காதலன் கூடயே சேர்த்து வச்சான் பாருங்க இந்த பையன், முதலியார் பையன். இது பெரிய ட்விஸ்ட் இல்ல. இதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. முதலியார் சமூகத்து கல்யாணம்ல எல்லாம் சொந்த ஊர்ல இருந்து உள்ளூர்ல இருந்து வெளியூர்ல இருந்து நிறைய வந்திருந்தாங்க. அதுல வெளியூர்ல இருந்து அந்த பையனுடைய அத்தை வழி பாபா வழியில வந்து ஒரு உறவு முறை வந்திருந்தாங்க. அதுல ஒரு பொண்ணு, முப்பது வயசு டீச்சரு, அவங்க மறந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நடந்ததெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு அந்த பொண்ணுங்க கல்யாணத்தை முடிச்சு, காதலனோட கல்யாணத்தை முடிச்சு எல்லாம் கிளம்புனதுக்கு அப்புறம் இவங்கெல்லாம் அப்பா அக்கடான்னு வந்து எல்லாம் உட்காந்தாங்க. மணியை பார்த்தா பன்னெண்டு. எல்லா வரைக்கும் அந்த பொண்ணு மேடை ஏறினான். மேடை ஏறிட்டு மைக் எடுத்தா. பையன் பேரை சொல்லி கூப்பிட்டா, பையனோட அப்பா அம்மா பேரை சொல்லி கூப்பிட்டா. எல்லாம் பார்த்தாங்க, ஏ என்ன அப்படின்ற மாதிரி எல்லாம் பார்த்தாங்க. நான் வந்து இன்னார் பொண்ணு, எல்லாம் அவங்க அப்பா அம்மா எல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சவங்க தானே, ஒன்றும் இல்லை, நடந்தது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இந்த பையனுடைய கேரக்டர் எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த பையனுக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்தா என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், அவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அவருக்கு நான் முறை பொண்ணு தான் ஆகிறேன், எனக்கும் அவர் முறை தான் ஆகுது, மாமா முறை தான் ஆகுது. பெரியவங்க நீங்க என்ன சொல்றீங்க, மாப்பிள்ளை நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு எல்லாம் அப்படியே பக்குன்னு ஆயிட்டாங்க. பார்த்தாங்க, பொண்ணு பார்த்தாக்கா நல்லா அப்படியே அம்சமா மகாலட்சுமி அப்படி அந்த கலையில இருக்கா. பொருத்தம் பார்த்தாங்க. உடனே அங்கேயே அங்கேயே ஜோதிடர்களா ஐயருனா இருக்கா இல்ல பார்த்தாங்க. மூலத்துக்கும் மிருக சீரிசத்துக்கும் பார்த்தாக்கா எட்டு பொருத்தம் வருது. இதுக்கு மேல என்ன இருக்கு? முக்கியமான தேவையான பொருத்தம் எல்லாமே இருக்குது. இப்படித்தான் பொருத்தம் பார்த்தாங்க. ஏற்கனவே அந்த விசாக நட்சத்திரத்துக்கும் மூலத்துக்கும் அதுவும் எட்டு ஒன்பது பொருத்தம் இருந்துச்சு. இதுல அந்த விசாகம் பொண்ணு வந்து லவ் பண்ண பாருங்க, அந்த பையன் எஸ்சி பையன் உத்திராட நட்சத்திரம். விசாகத்துக்கும் உத்திராடத்துக்கும் பாத்தீங்கன்னா வெறும் மூணு பொருத்தம் தான். ஆனா காதல் திருமணத்துக்கு மனப்பொருத்தம் தான் போதும், ஜாதக பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு அகராதிலேயே இருக்கு. அதனால அதை விட்டுருங்க, அது முடிஞ்சு போச்சு நல்லபடியா. இங்க பார்த்தா எட்டு பொருத்தமே இருக்கு. இந்த மிருக சீரிசம் பொண்ணுக்கும் ப்ரப்போஸ் பண்ணாலே தானா வந்து இந்த பொண்ணுக்கும் அப்படியே பையன் அப்படியே எல்லாரும் மூஞ்சியை பார்த்தான். எல்லாரும் வந்து ஏதோ சொல்ல வந்தாங்க. பையன் எந்திரிச்சா நேரா மேடைக்கு போனான். அவ பேரை சொல்லி ரொம்ப சந்தோஷம், எல்லார் முன்னாடியும் இவ்வளவு பகிரங்கமா பட்டவர்த்தனமா ஒரு வெட்ட வெளியில நீ பேசுனது எனக்கு ரொம்ப ஒரு மனசு திருப்தியை தருது. உன்னுடைய தைரியத்தை நான் பார்த்து ஆச்சரியப்படுறேன். இந்த விஷயத்தை சொல்றதுக்கு முன்னாடி வீட்டுல யார்ட்டையாவது சொன்னியா, கன்சல்ட் பண்ணியா? யார்ட்டையும் கன்சல்ட் பண்ணல, எதுவும் பண்ணல. ஏன்னா ஒரு நல்லதுன்னு ஒரு விஷயம் தோணும் போது உடனே அதை பண்ணிடலாம். இதை போய் நம்ம வந்து என்னதான் அப்பா அம்மானாலும் போய் கேட்டுட்டு இருந்தா அவங்க அதுல ஒரு கருத்து சொல்லிட்டு இருப்பாங்க. கருத்து சொல்றேன்ட்டு அது வந்து கடைசியில பார்த்தாக்கா அது வந்து ஒரு கருத்து பிழையாயிடும். நேரா வந்து ப்ரப்போஸ் பண்ணிட்டேன். அப்பா அம்மாவுக்கே இப்பதான் தெரியும் மேட்ரு. ஓகே, பெரியவங்க நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ, இந்த பையன் பேசினான், பெரியவங்க நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ பாருங்க. காலில இருந்து இங்க நடந்ததுன்னா பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அவ வந்து மனசுல காதலனை வச்சுக்கிட்டு என் கூட குடும்பம் நடத்த முடியாதுன்னு தான் காதலனையே அந்த பையனையே வர வச்சு அந்த அண்ணாவோட நான் அந்த பொண்ணை அனுப்பி விட்டேன். இப்போ ஏன் வந்து என்னோட ஒரு வயசு சின்னவ, நட்சத்திர பொருத்தமும் இருக்குன்னு சொல்லிட்டீங்க, எனக்கு பரிபூர்ண சம்மதம்.
நீங்க பெரியவங்க ஓகேன்னீங்கன்னாக்கா அவங்களும் சொல்லிட்டா அவங்க சம்மதத்தை விருப்பத்தை. நீங்க ஓகேன்னீங்கன்னாக்கா நாங்க இல்லற வாழ்க்கையில நாங்க இணையறோம், எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான். எல்லாரும் எந்திரிச்சாங்க நின்னாங்க, யாரும் ஒரு வார்த்தை பேசல, எல்லாம் கிளாப்ஸ், டமால் டிமில் டமால் டிமில் டமால் டிமில்னு இவரோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் போட்டு பண்ணி கிண்ணி பார்த்தாக்கா கல்யாணம் பண்ணாம அதிருது. உடனே ஒரு டைமை பார்த்தாங்க, குளிகை நேரத்துல தாராளமா கல்யாணத்தை முடிச்சிடலாம், அருமையான நேரம், ஃபர்ஸ்ட் கிளாஸ் நேரம் அப்படின்னு பெரியவங்க எல்லாம் சொன்னாங்க. ஐயரும் சொன்னாரு, கட்டு தாலியா இம்மீடியட்டா கல்யாணம். கல்யாணம் பண்ண மேனேஜர் இல்லைன்ட்டான். அவன் என்னன்றான், ஒரு கல்யாணம்னு சொல்லி தான் மண்டபத்தை புக் பண்ணீங்க, இங்க மூணு கல்யாணம் நடந்துருச்சாங்க, இன்னும் ரெண்டு வாடகை கொடுக்கணும்னா காமெடியா போயிடுச்சு. அது காமெடிக்கு தான் அவனு சொன்னான். அதனால எல்லாருமே மனிதர்கள் தானங்க. எல்லாத்துக்குமே வந்து இன்னைக்கு ஒரு மிடில் கிளாஸ்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு, ஒரு பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு. அந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் சடங்கே பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து ஒரு கமர்ஷியல் ஆயிடுச்சு. அதை வேற மீட் அவுட் பண்ணணும். எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி தாண்டி வந்து ஒரு கல்யாணம் பண்ணும்போது ஒரு நல்லது நடக்காதான்னு தானே எல்லாருமே எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதுல ஜாதி என்ன மதம் என்னங்க? இந்த ஜாதியும் மதமா வந்து நமக்கு சோறு போட போகுது, நம்ம சாகும்போது நம்மளை கை கொடுத்து தூக்க போகுது. சொந்த ஜாதிக்காரன் என்னைக்கு வந்து நம்மளை தூக்கி விட்டுருக்கான், ஏத்தி விட்டுருக்கான். முன்ன பின்ன தெரியாதவன் கூட படிச்ச ஃப்ரெண்டு, அகஸ்மாத்தா பழகின ஃப்ரெண்டு, இவங்க தாங்க அவன் தூக்கி விட்டான், கை கொடுத்து நம்மளை மேல ஏத்தி விட்டான். ஒரு கஷ்டத்துக்கு உதவுறவன் வந்தாங்க. காதல் திருமணம் இந்த காலத்துலயா இருக்கு? உலகம் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து காதல் திருமணம் தான், ஆதாம் ஏவாள் காலத்துல இருந்தே. அப்படி இருக்கும்போது என்ன காதலுக்கு கத்தியை போடுற மாதிரி இந்த பொண்ணோட அப்பங்காரனுங்க வந்து பண்ற லூட்டி இருக்க அவஸ்தை இருக்க, பையன் நல்லா பையனா அதை பாருங்க. பையன் நல்லா பையனா இருந்தா அவன் தான் உயர்ந்த ஜாதி, அவன் தான் உயர்ந்த இனத்து பையன். அதை மனசுல வச்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. அதனால இந்த பையனுக்கு, இந்த முப்பத்தி ஒரு வயசு முதலியார் பையனுக்கு நல்லதே நினைச்சான், அவனுக்கு நல்லதே நடந்தது. அதாவது வந்து ஒரு நல்ல பொண்ணு விட்டு போனான், அவன் நல்ல பொண்ணு தான், ஏன்னா அவன் மனசுல ஆல்ரெடி அவன் போன்ட்டான் உள்ள, அந்த சீனியர் மேனேஜர் போன்ட்டான், அவன் விட்டு போனான், பையனை சேர்த்து வச்சான். இதை பார்த்துட்டு ஒரு டீச்சர் அம்மாவே இந்த பொண்ணு வந்துட்டான். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இதுல ஜாதி மதம்ன்ற அந்த சாக்கடையை தூக்கி எறிங்க. மனதளவுல மனிதன்னாக்கா எல்லாரும் ஒண்ணுன்ற அந்த பூக்கடையான சிந்தனைக்கு வாருங்க. பெத்தவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டோடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதுக்கு நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.